ஓகே.
பண்டிட் என் கண்ணப்ப முதலியாருங்கிறவர் இந்த மூலிகை ஆராய்ச்சியை பற்றி நிறைய எழுதியிருக்கிறாரு. அவர் ஒரு டாக்டரும் கூட. அவருடைய பையன் வந்து டாக்டர் என் கே சண்முகம். அவர் அந்த மூலிகை ஆராய்ச்சியை பற்றி இது பண்ணிக்கிட்டு இருந்தார். அவர் இந்த மூலிகைகளை பற்றி, இந்த கீரைகளை பற்றி நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதின புத்தகத்தை என்கிட்ட கொடுத்து, இதை நம்ம இதில் போடலாமே அப்படின்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாரு. அதன்படி இன்றைக்கி ஒவ்வொரு மூலிகையை பற்றி நான் சொல்லிட்டு வர்றேன். அது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு கருத்தில் கொண்டு முதல்ல அகத்தி. அகத்திங்கிறது ஒரு கீரை வகை. இது வந்து உடம்புக்கு நல்லது, குளிர்ச்சியை தரக்கூடியது. அதனால் குளிர்ச்சி தரக்கூடியதுங்கிறதுனால இதில் வந்து மலமிளக்கி, அதாவது முத்துன கீரை வந்து மலமிளக்கி, குளிர்ச்சியை தரக்கூடியதுங்கிறதுனால இதில் சீதளக்காரின்னு சார் இதுக்கு ஒரு செல்ல பெயர் உண்டு. ஆனால் இதில் எல்லா விதமான மருத்துவ குணமும் இருக்கிறதுனால இதை உணவில் சேர்த்து கொண்டால் நல்லது அப்படின்னு அவர் ஒரு அவர் குறிப்பு எழுதியிருக்கிறார். அடுத்து அகில் அகரு. அகில் அகருங்கிறது ஒரு கட்டை. அந்த கட்டையை உட்கொண்டால் தாது விருத்தி பலனாக, தாது விருத்தி அதிகமாகுமா. இப்போ இந்த நாட்டு மக்களுக்கு ரொம்ப அவசியம் தானே. சும்மாவே இப்போ இருக்க மாட்டேங்கிறான். இதில் இந்த மாதிரி அகில் அகருங்கிறது கட்டையெல்லாம் கொண்டு கொடுத்தா அவன் சும்மா இருப்பானா? அவன் மேற்கொண்டு விளையாட்டி போயிட்டு தான் இருப்பான். அந்த அகில் அகரு கட்டைக்கு அந்த சக்தி உண்டு. அது மட்டுமல்ல, காயம் அகற்றும், அந்த காயத்தினுடைய புண்ணுகளை அகற்றும், வலிகளை குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி.